Hi, welcome back to my channel. இந்த வீடியோ எதுக்குன்னா, இன்றைக்கி வந்து பார்லர் வந்தேன். 4 மணிக்கு வந்தேன். ரெண்டு ஃபேஷியல் ரெண்டு கஸ்டமர் வரதா இருந்துச்சு. நாளைக்கு ஒருத்தங்க காலையில் வருவாங்க, இன்றைக்கி ஒருத்தங்க த்ரெட்டிங், ஃபேஷியல், ப்ளீச், டீடான் அந்த மாதிரி எல்லாம் முடிச்சுட்டு மணி 8:15 ஆகுது. இப்போ தான் போகிறாங்க. நம்மளோட ரெகுலர் கஸ்டமர் சங்கரி அப்படிங்கிறவங்க தான். அவங்களோட கல்யாணத்துக்கும் நம்மளை தான் புக் பண்ணியிருக்காங்க. அப்புறம் அவங்களோட ஃப்ரெண்டு நாளைக்கு வராங்களே, அவங்களுக்கும் வர்ற வியாழக்கிழமை கல்யாணம், நம்மளை தான் மேக்கப் புக் பண்ணியிருக்காங்க. மேக்கப் விலாக் போடுங்கக்கா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக நான் இனி வர்ற வியாழனையும் எடுத்து போடுவேன், அடுத்த வியாழனையும் பிரைடல் மேக்கப் விலாக் எடுத்து போடுறேன். பொண்ணுக்கிட்ட கேட்டுட்டு உங்களை காமிக்கலாமா அப்படின்னு கேட்டுட்டு நான் அவங்கள காமிப்பேன். அப்படி காமிக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்கன்னா நான் என்னையே நான் விலாக் மாதிரி எடுத்து நான் போடுறேன். இந்த வீடியோ அதுக்கு நான் ரொம்ப அப்செட்டு. நானும் எவ்வளோ கஷ்டப்பட்டு மெனக்கிட்டு பேக்கிங் எவ்வளோ தான் இருந்து இருந்து பண்ணாலுமே எனக்கு வந்து பொருள் வந்து மிஸ் ஆகிடுது, டேமேஜ் ஆகிடுது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனை. இன்றைக்கும் கூட அப்படி தான். என்னென்னா 500 ஒருத்தருள்ள பொருள் வந்து இன்றைக்கி இதுதான் வீட்டில் இருந்து அவங்க Courier ஆஃபீஸ் தான் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. எடுத்துகிட்டு போயிட்டு அங்கேருந்து அந்த அண்ணா எனக்கு சாக்கு பை, சாக்கு மூட்டையிலேருந்து எடுத்துகிட்டு போயிருக்காங்க இல்லையா, அங்கே போய் வந்து அந்த ஸ்க்ரப்பு பேக்லாம் வந்து லீக் ஆகிருக்கிறத ஃபோட்டோ எடுத்து அனுப்புனாங்க. கொடுங்க காமிக்கிறேன். அதான் நான் அந்த அண்ணா கிட்டே கேட்டேன், அண்ணா எப்படி அண்ணா லீக் ஆகும்? நான் வந்து அதை உள்ள அந்த மூடி ஸ்க்ரப்பு உங்களுக்கே தெரியும், மூடி இருக்கும், அதுக்குள்ளே ஒரு கவர் மாதிரி போட்டு சீல் வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் பாக்ஸில் வச்சு நான் பேக் பண்ணுறேன். எப்படி அது எப்படி லீக் ஆகிருக்கும்? இந்த பாருங்கள், இது வந்து சாக்கு மூட்டை அவங்க எடுத்துகிட்டு போனது. இந்த உங்களுக்கு க்ரீம் வந்து எவ்வளோ தான் வந்து நான் வந்து பக்குவமாக பேக்கிங் பண்ணாலும் தாங்க எப்படி லீக் ஆகுதுன்னே தெரியல. இங்கேருந்து நான் கேட்டேன், எப்படின்னா வந்து அப்படி பாக்ஸில் உள்ளது லீக் ஆகும், தூக்கி போட்டால் மட்டும்தானே அப்படி லீக் ஆகும், எப்படி லீக் ஆச்சு அப்படின்னு கேட்குறேன். இல்லை நீங்கள் தூக்கி எல்லாம் போடலை, லீக் ஆகிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. வேறு என்ன பண்ண, ஓகே என்ன அப்படின்னு சொல்லியாச்சு. இப்போ அந்த கஸ்டமருக்கு திரும்ப நான் நாளைக்கு தான் ப்ராடக்ட் போடணும். 500 ரூபா க்ளோஸ்ட், கதம் கதம். அந்த மாதிரி நிறைய நிறைய எனக்கு ஒரே இப்போ டிப்ரெஷன் என்னென்னா, 100ல் 2 பார்சல் போகாமல் போயிடுது, மிஸ் ஆகிடுது. ரீஃபண்ட் அவங்க வாங்காமல் விட்டாலோ இல்லை சர்வீஸ் இல்லாமல் கால் எடுக்காமல் சுவிட்ச் ஆஃப், இந்த மாதிரி பிரச்சனைனால திரும்ப வருது. ஆனால் என் கைக்கு வர மாட்டேங்குது. நிறைய 10ல் 1 2 வருது, திரும்ப ரிட்டர்ன் ஆகிடுது, எனக்கு வர மாட்டேங்குது. இந்த மாதிரி நிறைய லாஸ் ஆகுது. எப்படி சொல்ல, ஆமாம் அமௌண்ட்டு நம்ம இதில் ஒவ்வொரு க்ரீம்லேயும் 5-10 ரூபா கிடைக்கிறா, அது மொத்தமாக ஆகிடுது, அதுலேயே போயிடுது. அது ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. அப்புறம் வந்து பேக்கிங் எப்படி பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலை. யாராவது ஐடியா இருந்தால் சொல்லுங்கள். ஃபஸ்ட்லேருந்து இப்போ வரைக்கும் நானும் இம்ப்ரூவ் பண்ணிட்டேன். அந்த அண்ணா சொல்கிறத கேட்டு கேட்டு Courier கவர் வேண்டாம், நீங்கள் வெயிட்டான பொருளெல்லாம் பாக்ஸில் போடுங்கன்னு சொன்னாங்க. அந்த அண்ணா கிட்டேயே வந்து பாக்ஸ் செய்கிற இடத்துல போய் அட்ரஸ் கேட்டு நாங்கள் போய் நேரில் போயிட்டு கொண்டு போய் கிளென்சிங் மில்க் இதெல்லாம் கொண்டு போயிட்டு இது வைக்கிற மாதிரி பாக்ஸ் செய்யணும்னு கேட்டதுக்கு அவங்க வந்து 2 விதமாக வெரைட்டி ரேட் சொன்னாங்க. ஒரு பாக்ஸு தின், அந்த தின் இருக்குது பார்த்தீங்களா, அந்த திக்னஸ் அது பொறுத்து ரேட் வருமா. ஒரு பாக்ஸ் 30 ரூபாய்க்கும் ஒரு பாக்ஸ் 31 ரூபாய்க்கு ஒரு பாக்ஸ் இருக்குது, 51 ரூபாய்க்கு ஒரு பாக்ஸ் இருக்குது. அப்புறம் எப்படி 51 ரூபாய்க்கு 31 ரூபாய்க்கு பாக்ஸ் வாங்கி நான் அதை எப்படி பேக் பண்ணி அனுப்புறதுன்னு எனக்கு தெரியலை, கட்டுப்படி ஆகாது. அப்புறம் செல்லோ டப் வாங்கணும், மார்க்கர் வாங்கணும், ஸ்டாப்லர் பின்னு வாங்கணும், Courier கவர், இந்த பாக்ஸு, அப்புறம் பபுள்ஸ் கவரு. பபுள்ஸ் கவர் வச்சு கவர் பண்ணி அனுப்புனாலுமே லீக் ஆகிடுது. ஆயில், கிளென்சிங் மில்க்லாம் 100ல் 1-2 பேருக்கு. அந்த மாதிரி பபுள்ஸ் பேப்பர் வாங்கணும், ரப்பர் பேண்டு வாங்கணும். பபுள்ஸ் பேப்பர் வந்து ஒரு ரோல் இவ்வளோ தான் இருக்கும், 80 ரூபா. அது இவ்வளோ தான் இருக்கும் ஒரு ரோலு, பிங்க் கலரில் இருக்கும், 80 ரூபா அது. நிறைய அது வாங்குறதுனால வாரம் வாரம் போய் வாங்குறேன், 2000 3000 4000ன்ட்டு வந்துடுது அதுக்கு மட்டுமே பில்லு. Courier சார்ஜ் பார்த்தா அந்த அண்ணாக்கு 10,000 அந்த மாதிரிலாம் அனுப்பி விட்டுட்டு இருக்கேன் டெய்லி. அப்போ வந்து எப்படி எனக்கு இதை எப்படி மேனேஜ் பண்ணி எப்படி பெஸ்ட்டாக பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலை. எப்படி அந்த பாக்ஸ் வந்து நான் வேண்டான்னு சொல்லிட்டு இப்போ என்ன பண்ணுறேன்னா, கடைகளில் போய் அவங்க ஆல்ரெடி பொருள் வாங்குறாங்க இல்லையா, அந்த பாக்ஸை வந்து நான் வாங்குறேன். கிலோ கணக்குப்படி எனக்கு தராங்க, ஒரு கிலோ இவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு 15 பாக்ஸ் இருக்குன்னா 150 ரூபா. அந்த மாதிரி பழைய பாக்ஸ் வாங்கிட்டு வந்து தான் நான் கஸ்டமருக்கு இப்போ Courier அனுப்பிட்டு இருக்கேன். வெயிட்டே இல்லாத பொருளை வந்து கவரில் வச்சு அனுப்பிட்டு இருக்கேன். அந்த கவர் 5 ரூபா. இந்த மாதிரி எனக்கு உங்களுக்கு யாருக்காவது ஐடியா தெரிஞ்சால் எனக்கு சொல்லுங்கள். பொருளை வந்து இப்படி டேமேஜ் ஆகாமல் பத்திரமா எப்படி அனுப்புறது, பேக்கிங் எப்படி பண்ணுறது. அதாவது எனக்கு இப்போது கஸ்டமர்கிட்ட நான் Courier சார்ஜ் வாங்குறேன், அது வந்து எனக்கு இவ்வளவும் நான் வாங்க வேண்டியிருக்கு, எப்படி லாஸ் இல்லாமல் எனக்கு கை காசு போடாமல் எப்படி அதில் ஈக்குவல் பண்ணி கொண்டு வர்றதுன்னு எனக்கு தெரியலை. ஒருவேளை வந்து நிறைய பேர் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களோட ஓன் பிராண்டாக இருக்கும், அதில் அவங்களுக்கு வந்து ப்ராஃபிட் நிறைய இருக்கும். அதில் வந்து இது பார்த்தா சரியாக போயிடும். அவங்க ப்ராஃபிட் வைக்கும் போதே இந்த பேக்கிங் பண்ணணும், இவ்வளோ இது வாங்கணும் அது வாங்கணுங்கிறத வச்சிருவாங்க ப்ராஃபிட். நமக்கு அப்படி வைக்க முடியாது இல்லையா? ஏன்னா ரேட்டுங்கிறது எல்லாத்துக்கும் காமனாக தெரிஞ்ச ஒன்று நம்மக்கிட்ட இருக்க ப்ராடக்ட்டு. அப்புறம் எப்படி நான் வைக்கிறது, எப்படி என்ன பண்ணுறது ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகுது எனக்கு, குழப்பமாகவும் இருக்குது. உங்களுக்கு யாருக்காவது ஐடியா தெரிஞ்சால் எனக்கு ஷேர் பண்ணுங்கள் தயவுசெய்து, எப்படி பேக்கிங் பெஸ்ட்டாக பண்ணுறது அப்படின்னு. வேறு 100ல் 98 பேருக்கு கரெக்டாக போயிடுது, 1-2 மிஸ் ஆகிடுது, ரிட்டன் வந்துடுது, அந்த மாதிரி ஆகிடுது. ரொம்ப அந்த கஸ்டமருக்கு போகாமல் ரிட்டன் வருது பார்த்தீங்களா, அந்த 98 பார்சல் ரிசீவ் போயிடுது கஸ்டமருக்கு, அந்த 2 பார்சல் மிஸ் ஆகுது பார்த்தீங்களா, அந்த கஸ்டமர் கேட்குறது எனக்கு வந்து எப்படி சொல்ல, கேட்குறாங்க இல்லையா, அது எனக்கு கொஞ்சம் அந்த அந்த 100மே கரெக்டாக போயிட்டுனா எனக்கு நிம்மதி, எந்த பிரச்சனையுமே இல்லை. அந்த 1-2 மிஸ் ஆகிறது அது ஒரு பெரிய வேலையாக இருக்காது. அது எங்கே என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சி இது பண்ணுறது வைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் எப்படி ப்ராப்பராக பண்ணுறதுன்னு யாருக்காவது ஐடியா தெரிஞ்சால் சொல்லுங்கள். தெரிஞ்ச ஐடியாஸ் எனக்கு கொடுங்க வாட்ஸ்அப்பில். அப்புறம் இன்னொன்று என்னென்னா, ஃபேஸ் நைட் க்ரீம் யூஸ் பண்ணி யாருக்காவது பிம்பிள், நான் இதை வந்து நிறைய வீடியோவில் சொல்லிட்டேன், இருந்தாலும் சொல்கிறேன், ஏன்னா ரிப்பீட்டடாக கேட்குறாங்க. எனக்கு யூஸ் பண்ணி பிம்பிள்ஸ் வந்துச்சு அப்படின்னா க்ரீம் மிஸ்டேக்கில் உங்கள் பாடியில் ஹீட் இருக்குன்னு அர்த்தம். பாடியில் ஹீட் இருந்துச்சு அப்படின்னா ஏதாவது ஒரு எஃபெக்ட் தர க்ரீம், ரிசல்ட் தர க்ரீம் யூஸ் பண்ணிங்கன்னா சூட்டை கிளப்பிடும், பிம்பிள்ஸ் வந்துடும். அதனால் க்ரீமை நீங்கள் ஸ்டாப் பண்ண வேண்டாம், பயப்படவும் வேண்டாம். உடம்புல ஹீட் இருக்கும். ஒரு சில பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க எனக்கு ஹீட்டே இல்லை பாடியில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அப்படி கிடையாது. ஹீட் இல்லாமல் ஒரு உயிரினம் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. எல்லார் பாடியிலுமே ஹீட்டுங்கிறது இருக்கும். ஒரு சில பேருக்கு அதிகமாகிடும், ஒரு சில பேருக்கு நார்மலாக இருக்கும். அந்த மாதிரி தான் எல்லாருக்குமே ஹீட்டுன்றது இருக்கும். அதிகமாக இருக்குது அப்படின்னா இப்போ எனக்கெல்லாம் ரொம்ப ஹீட் பாடி, ரொம்ப ரொம்ப ஹீட்டுங்கிற ஒரு பிம்பிள்ஸ் வந்துருச்சு. இப்போ வந்து ஏசியில் ஃபுல் டைம் ஏசிலேயே தான் இருக்குது, 24 ஹவர்ஸும் ஏசியே ஃபஸ்ட்டு ஹீட்டு தான். அப்படி இருக்கும்போது நிறைய தண்ணி குடிக்கிறேன். எனக்கு என்ன மாதிரி தண்ணி குடிக்க யாரும் முடியாது, அந்த மாதிரி தண்ணி குடிக்கிறேன். 3 நாளைக்கு இருக்க எண்ணெய் நிறைய வச்சு எண்ணெய் வச்சு குளிக்கிறேன். தொப்புளில் டெய்லி விளக்கெண்ணெய் வச்சு மசாஜ் பண்ணுறேன். 1-2 நாள் விட்டு போயிடும், அப்புறம் ஹீட் ஆகிடுது. அந்த மாதிரி ஹீட் பாடி இருந்தால் பிம்பிள்ஸ் கண்டிப்பாக வரும். நான் இவ்வளோ ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறேன், எனக்கே வந்து பிம்பிள்ஸ் வருது இவ்வளோ இது பண்ணியுமே. அப்போ கண்டிப்பாக வந்து நீங்கள் ஒரு என்கிட்ட வாங்குற க்ரீமை யூஸ் பண்ணி பிம்பிள்ஸ் வந்துச்சா அப்படின்னா ஹீட் இருக்குது. நிறைய தண்ணி குடிங்க, தொப்புளில் விளக்கெண்ணெய் வச்சு ஒரு மசாஜ் மாதிரி கொடுங்க, ஹீட்டெல்லாம் நார்மலாக ஆகிடும். அது ஜென்ஸாக இருக்கட்டும் லேடிஸாக இருக்கட்டும் எல்லாருமே இதை ஃபாலோ பண்ணலாம். அப்புறம் வந்து வேறு என்ன சொல்லணும்னு நினச்சேன், அவ்வளோதான். இன்றைக்கி எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, ஏன்னே தெரியல. என் கண்ணை பாருங்கள், நேற்று நைட்டு ஒரு செகண்டு கூட தூங்கவே இல்லை, சுத்தமாக தூக்கமே வரமாட்டேங்குது, ஏன்னே தெரில. ஆனால் டயர்டாக இருக்குது, கண் எரியுது. இன்றைக்கெலாம் வந்து ஃபேஷியல் பண்ணி விட்டு பேக் பண்ணி விட்டு இங்கே நிற்கிறேன் பார்த்துக்கோங்க. ரொம்ப கறக்கிட்டு ஒரு மாதிரி தலை கிருகிருன்னு சுற்றி உட்காந்துட்டேன். அந்த 2 செகண்ட் நான் நின்றுருந்தேன் அப்படின்னா, உட்காராமல் இருந்தேன்னா கீழே விழுந்திருப்பேன், மூச்சு பேச்சு இல்லாமல் ஆயிருக்கும். அதனால் உட்காந்துட்டேன். அந்த பாப்பா வந்து ஃபேஷியல் பண்ண பாப்பா வந்து நர்ஸு, ரொம்ப நேரம் இருந்து அட்வைஸ் பண்ணாங்க. அக்கா இப்படி இருக்காதீங்க அப்படி இப்படின்னு ரொம்ப நேரம் அட்வைஸ் பண்ணாங்க. அவங்க சொல்கிறது எல்லாமே கரெக்டு, இப்படி தூங்காமல் இருக்காதீங்கக்கா அப்படி இப்படின்னு நிறைய சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து தூக்கமே வரமாட்டேங்குது, என்ன பண்ணுறதுன்னு எனக்கும் ஒன்றும் புரியலை. நாளைக்கு போய் டாக்டரை போய் பார்க்க போகிறேன். அவங்க தான் அந்த பாப்பா தான் சொல்லியிருக்காங்க, எனக்கு தெரிஞ்ச டாக்டர் இருக்காங்கக்கா, போய் பாருங்கள், இப்படி இருக்காதீங்க, அப்நார்மல் இருக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாளைக்கு போய் டாக்டரை போய் பார்க்க போகிறேன். போயிட்டு வந்துட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன் என்னென்னு. ஏன்னா சுத்தமாக கண்ணில் தூக்கமே வரமாட்டேங்குது. விடிய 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 பைத்தியக்காரி மாதிரி முழிச்சிட்டு இருக்கேன். நடக்கிறேன், உட்காந்துருக்கேன், தூக்கமே வர மாட்டேங்குது. காலையில் அதுக்கு ரொம்ப டயர்டாக இருந்தேன்னா காலையில் தூக்கம்னா முழு தூக்கம், அதுதான் தூக்கம், தூக்கமே வர மாட்டேங்குது. காலையில் அந்த நைட்டு டயர்டு, காலையில் கொஞ்ச நேரம் படுத்திருக்கேன். அப்புறம் வந்து நான் எங்கள் வீட்டில் எல்லோரும் நினச்சிக்கிட்டாங்க நைட்டு முத நாள் நைட்டு படுத்து காலையில் மதியம் வரைக்கும் தூங்குறேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டாங்க. அப்படி கிடையாது. ஒரு நாளைக்கு கணக்குப்படி பார்த்தா நல்ல நல்ல தூக்கம்லாம் கிடையாது, அரைகுறை தூக்கம்னாலுமே 1 மணி நேரம் 2 மணி நேரம், அதுவும் காலைலக்கு அப்புறம் தான் அந்த மாதிரி வருது. தூக்கமே சுத்தமாக இல்லை. உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்தால் சொல்லுங்கள். வேறு என்ன? அப்புறம் வந்து இன்றைக்கி ஒரு சிஸ்டர், அவங்க வந்து அவங்க பேர் எனக்கு தெரியல, அவங்க பேர் என்ன அவங்க தெரியல, விரிட்டி லைஃப் கிளென்சர் வந்து நம்மக்கிட்ட ஆர்டர் போட்டிருக்காங்க. ரொம்ப பாசமாக பேசினாங்க. அவங்க வந்து எப்படின்னா சென்னை தானே அவங்க, சென்னையா எந்த ஏரியான்னு தெரில. ராஜிமா உன்னோட வீடியோ நான் பார்ப்பேன், டெய்லி ஆஃபீஸ் முடிஞ்சு வந்த உடனே டயர்டாக வருவேன், உன்னோட வீடியோ ப்ளே பண்ணி விடுவேன், நீ வீடியோ போட்டிருக்கியான்னு பார்த்து. ஃபஸ்ட்டு வீடியோ அதை தான் இருக்கும். என் பொண்ணு வந்து என்னம்மா அப்படின்னு கேட்பாங்க. நான் வந்து எனக்கு கேட்க அந்த நான் அதாவது ராஜி நான் பேசுகிறது வந்து அவங்களுக்கு அவ்வளோ ஒரு அமைதியாக கேட்குறதுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கான், நான் பேசுகிறது ரொம்ப பிடிச்சிருக்கான் என்னோடய வீடியோ. இந்த மாதிரி நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க, டெய்லியும் என்னோடய வீடியோ பார்க்காம இருக்க முடியலை அப்படின்னு. வீடியோ நான் பேசுகிறது ரொம்ப பிடிச்சிருக்கு, பேசுகிறது மனசுக்கு அமைதியாக இருக்குது, நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய சொல்லியிருக்காங்க. அந்த அம்மா அப்புறம் இந்த மேடம் சிஸ்டர் எதுனாலும் வச்சுக்கலாம், அவங்க சொன்னாங்க, நான் வந்து வர்ற கிறிஸ்மஸ்க்கு குடில் வைப்போம் நம்ம வீட்டில், நான் உனக்காக ப்ரேயர் பண்ணிக்கிறேன்டா, கண்டிப்பாக நீ நினச்சதெல்லாம் நடக்கும், நீ எந்த குறையும் இல்லாமல் நல்லா இருப்ப, உனக்காக நான் வேண்டிக்கிறேன், நீ நல்ல பொண்ணு, நீ நல்லா இருப்ப அப்படி இப்படி நிறைய ஆசீர்வாதம். எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதெல்லாம் கேட்கும்போது எனக்கு, நான் வந்து கொஞ்சம் எமோஷ்னல் கேரக்டர், அவங்க பேசுகிறத கேட்கும்போது எனக்கு கண்ணீர் வர மாதிரி ஆயிடுச்சு. வரல, கட்டுப்படுத்திட்டேன் அவ்வளோதான். மற்றபடி அவ்வளோ அவங்க பேசுகிற, அவங்களும் அவ்வளோ அமைதியாக பேசுகிறாங்க. அவங்க பேசினது எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஒருத்தரோட அன்பு ஆசீர்வாதம் நான் நிறைய வீடியோவில் சொல்லிட்டேன், ஒருத்தரோட யாருனே தெரியாதவங்களோட ஒரு அன்பு ஆசீர்வாதம் கிடைக்கிறதுலாம் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. பக்கத்தில் இருக்கவங்க சொந்தக்காரங்க ஒரு வீட்டுக்குள்ளே எல்லோரும் வந்து எப்படா சாவாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது இன்னொருத்தங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது, ஆசீர்வாதம் பண்ணுறது, அன்பு காட்டுறது, ப்ரேயர் பண்ணுறதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். அதுக்கெலாம் ஒரு பெரிய மனசு வேணும். அது மாதிரி எனக்கு என் லைஃப்பில் நிறைய மனுஷங்க இருக்காங்க, யாருனே தெரியாது. யூடியூப் மூலமாக என்னைய பார்த்து என் மேலே அன்பு காட்டுறது, என்னை ஆசீர்வாதம் பண்ணுறது. நிஜமாக சொல்கிறேன், இவங்களோட அன்பு ஆசீர்வாதமுமே எனக்கு பெரிய பெரிய விஷயம், ரொம்ப பெரிய கிஃப்ட்டு, கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு. கடவுள் எனக்கு வந்து நேரடியாக எனக்கு ஆறுதல், என்னைய வந்து தலையை தடவி கொடுத்து ஆறுதல் சொல்ல முடியாதனால இவங்களெல்லாம் அனுப்பி வச்சிருக்காருன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் எனக்கு நேரில் தான் வரலையே தவிர வார்த்தைகள், உங்களோட வார்த்தைகள் மூலமாக எனக்கு நிறைய அன்பு ஆசீர்வாதம் எல்லாம் தரீங்க. அதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். எனக்கு அவங்களோட பேர் வந்து தெரில, ஏன்னா ஃபஸ்ட்டு இன்னொரு நம்பர்லேருந்து ஆர்டர் போட்டாங்க, 2 நம்பர் வச்சுருக்காங்களாம், அதுலேருந்து ஆர்டர் போட்டாங்க. அதில் அவங்க பேரும் ஊரும் சேவ் பண்ணிட்டேன். இப்போ என்கிட்ட இது பேசினது வந்து இன்னொரு நம்பர், அது சேவ் பண்ணல, அதனால் அவங்களோட பேர் எனக்கு தெரியலை. ரொம்ப அவங்களோட மெசேஜ் வந்து இன்றைக்கி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மனசுக்கு ஆறுதலாக நிம்மதியாக இருக்குது. வேறு ஒன்றும் இல்லை. லவ் you, thank you எல்லாருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் நினைக்கிறது எப்போதும் நினைக்கிறது ஒன்று தான், ரொம்ப லைஃப் வந்து ரொம்ப ஷார்ட்டு, ரொம்ப சின்னது. எப்போ முடியும், யார் எப்போ இருப்பாங்க இருக்க மாட்டாங்க எதுவுமே தெரியாது. முடிஞ்ச அளவு இருக்கிற வரைக்கும் எல்லாருக்கிட்டையும் அன்பாக இருக்கணும், அவ்வளோதான். நம்மளால் ஒரு மனுஷங்க ஒரு கடுகளவு கூட மனசு நோகக்கூடாது. முடிஞ்ச அளவு நம்ம எல்லாருக்கிட்டையும் அன்பை தான் காமிக்கணும். யார் மேலேயும் போட்டி, பொறாமை, வஞ்சகம், கோபம், கெட்ட எண்ணம் அந்த மாதிரி இல்லாமல் அன்பை மட்டுமே காட்டணும். அதுதான் என்னோட நான் நினச்சிட்டு இருக்கிறது, என்னோட இதுவும் கூட, நான் ஃபாலோ பண்ணுறதும் கூட. அவ்வளோதான். Thank you, bye. Next வீடியோவில் பார்க்கலாம். டாடா.